Hi friends, good morning. Welcome to Babu Organic Garden. கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளுங்க. காலையில் எழுந்தோடனே மயிலோட சத்தம் க கேட்டுக்கிட்டே இருக்குது. சுற்றி மயில் தாங்க. கோயம்புத்தூரில் ஒரு பிடிச்ச ஒரு விஷயமே என்னென்னா, சரவணப்பட்டியில் தான் தங்கியிருக்கோம். காலையில் சேவல் எழுப்புன்னு சொல்லுவாங்க. கேட்குதா சவுண்டு?
அது ஆடுறா,
ஆடாது. ஏன்னா ஆடு கூட மயில் மாதிரியே கத்துது.
ஆடு ஆடு பார்த்தா மயில் கத்தும். ஏய் இப்போ போடுறா டேய்.
இங்கே பாருங்க, எங்கள் ரூம் பக்கத்துலேயே ஒருத்தர் இருப்பார், தெரியுதுங்களா?
பென்ட்டு பென்ட்டு
எவ்வளோ பெரிய இறகு பார்த்தீங்களா? அவர் இறகை வச்சாருன்னா சூப்பராக இருக்கும். நடந்து போயிட்டுருக்காரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதோ பாருங்க, கரெக்டாக அந்த தென்னை மரத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அப்புறமா அதோ பாருங்க, இந்த தென்னை மரத்தில் ஒருத்தர் உட்காந்து உட்காந்துருக்காரு. இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இந்த ரெண்டு ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அது அங்கே இருக்காரு. கோயம்புத்தூரில் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிளைமேட் சூப்பராக இருக்குது. போன வாட்டி நாங்கள் ஊட்டி வரும்போது இவர் கத்த ஆரம்பிக்கிறாரு. என்னடா ஒரு முருகர் பாட்டு ஒன்று பாடுறது. ஆ
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், இங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம்.
இல்லை சவுண்டு கம்மியாச்சு வீடியோ எடுத்தோடனே. வேணாம் வேணாம் கா.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குல காக்க வேலையா ஐயா.
ஐயோ
பாட்டு மாற்றி மாற்றி பாடுறாங்க.
ஒரு பாட்டை எங்கன்னா முழுசாக பாடுறேன் பாரு. மேலே போய் வீடியோ எடுக்கலாம். அவர் இருக்கிறானான்னு பார்க்கணுமாவே. நான் வீடியோ எடுக்க போகிறேன்றேன், பின்னாடியே வரையாடா. உன்னை பிடிச்சது விடாது, பின்னாடியே வருன்னுவாங்களே, அதானே இது. பார்த்துச்சுடா பார்த்துச்சுடா பார்த்துச்சுடா. ஐயோ ஐயோ. ஆ ஓகே ஓகே, அப்படியே பறந்து போயிடுச்சுங்க. அதோ பாருங்க ரோட்டில் அங்கே இருக்கு. ம் இங்கே என்ன ஒன்றுனா சேவல் கோழி மேயிற மாதிரி இங்கே மயில் மேயும். இங்கே ஒன்று இருக்குது, இது அங்கே பாருங்க, அங்கே ஒன்று மேயுது. சவுண்டு எங்கெங்கேயோ கேட்குதுங்க. ஆனால் இந்த இடத்துல அவர் வந்து ரெகுலராக இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் அவருடைய கழிவு தெரியுதுங்களா? இந்த இடத்துல அவர் வந்து எப்போவுமே தோகையை விரித்து ஆடிட்டு இருப்பார் இந்த ஷெட்டு மேலே. ஃப்ரெண்ட்ஸுங்க டேய் டேய் டேய், மருதமலைலாம் சின்ன, ரொம்ப ரொம்ப குட்டி. அது மலைக்கு நடுவில் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதெல்லாம் இங்கேருந்து தெரியாது மருதமலை. பா செம்மையாக இருக்குங்க வியூ, நல்லா இருக்குல்ல? I like Coimbatore. Friends, தோகையை விரிச்சிட்டாரு அவர் அங்கே பாருங்க. இங்கே வாடா லூசு, இங்கே சூப்பராக தெரியுதுடா. இந்த பக்கம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. தோகையை எடுத்துச்சு.
வேற லெவலில் இருக்குது.
இந்த கை அது கலரை பாடுறா, அந்த கலர் தான்டா சரியா இருங்க தலைக்கு வச்சா.
உண்மையிலே ஃபோனில் பார்க்குறது நேரில் பார்க்குது. ஏய்,
மயில் கலர்,
ஃபோனில் பார்த்து நேரில் பார்த்து அவங்க
நேச்சுரல் மயில் கலர்.
கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களாம் மயிலை பார்த்து பார்த்து சலிச்சே போயிருக்கோம்ல. நம்மள மாதிரி சென்னை ஆட்களுக்கெல்லாம் இது அதிசயம்.
ஆமாம், நம்ம நம்ம ஊர் குழந்தைங்களுக்கு இது அதிசயம்.
கோ கோழி மாரி அது.
இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு மயில் கூடயே வளருதுங்களா.
அதிசயம். டெய்லி ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மயில் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மயில் இருக்கா, அங்கே பாருங்க அந்த வீட்டு மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ம் உனக்கு நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா க குவாலிட்டியான கேமரா வாங்கிக்கலாம்.
என்ன கோமரா சரியில்லையா?
இல்லை ரொம்ப ஜூம் போகணும்னா அது அந்த வீட்டில் இருக்குல்ல,
சில இதுலாம் பயங்கர ஜூம் போதாண்டா. ஆனால் இது இல்லையே.
அதெல்லாம் பெரிய பெரிய லெவல் கேமராப்பா. இது
ஒரு லட்சம்
சாம்சங் சாம்சங்லேயே செம ஜூம் போமாமே.
ஃபோனில் இருக்கிறது அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐம்பது லட்சம்.
ம் இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணிக்கிட்ட ஆகுதுங்க. நல்ல வெயில்,
கோயம்புத்தூர்லேயே வெயில்,
செம்மையாக இருக்குது இப்பயும் கிளைமேட்டு.
பாபா அங்கே ஒரு தர்கா ஒன்று இருக்குது பாருடா,
ஏ அது காலேஜ்டா, அது
கோயம்புத்தூர்லேயே வெயில்.
காலேஜ் இருக்கு.
அது தர்கா இல்லை, காலேஜ் அது.
அந்த வழியாக தான் போவோம் இப்போ.
அந்த மாதிரி ஒரு கோபுரமான ஒரு அமைப்பு இருந்தால் போதும், உடனே மசூதி தர்கான்ற வேண்டியது.
ஆமாம், அவங்க அந்த டேரக்ஷன்லாம் போடுவாங்க, வேறு டேரக்ஷனே மாற்ற முடியாது.
டைரக்ஷனில் போடுவாங்களா? டே அந்த டிசைனில் போடுவாங்கன்றா.
ஓ,
அதாவது இவர் இவர் பேர் பேர் தாங்க தசரதன். இங்கிலீஷ் பேசுகிறேன்ற பேரில் இங்கிலீஷை பேசியே சாவடிப்பார். ஆனால் அந்த இங்கிலீஷ் அவருக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா? மயில் அதுக்கு அப்புறமா அதிகமாக இருக்கிறது எது சொல்லு?
இது தஞ்சாவூர்.
மயில் அதிகமாக இருக்குதுல்லடா, அதை கேட்கலடா. மயில் இங்கே அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறமா அதிகமாக என்ன இருக்குது இங்கே கோயம்புத்தூரில்?
அதிகமாக தென்னை மரம் இருக்குது.
கரெக்ட். ஏன்னா கேரளா பார்டர் இல்லை, கேரளா கிட்ட ஃபுல்லாக தென்னை மரம் தான் எந்த இடம்.
எல்லாம்
அந்த சைடு தான் கேரளா பாடுறாப்பா, ஆனைக்கட்டி.
ஆமாம், அந்த சைடு. ஆமாம், ஆனைக்கட்டி மலை பக்கமாக போனேன்னா அந்த பக்கம் அப்படியே கேரளாப்பா.
ஆ ஃபுல்லாக
பிஜே சித்து மாதிரி நம்ம ஒரு vlog எடுத்துட்டாண்ணே.
ஆ ஆ நல்லா தான் இருக்கும்.
பிஜே சித்து மாதிரி vlog நல்லா தான் இருக்கும்ல.
பேரை மென்ஷன் பண்ணலாமா?
ஆ, உன் பேர் வந்து தசரதன்னு சொல்லிட்டேனே.
பேர் மென்ஷன் பண்ணலாமா? அவர் பேர் மென்ஷன் பண்ணலாமான்னு கேட்டேன்.
அவ ஏன்டா அவர் பேர், அவர் யூடியூபர், நானும் யூடியூபரு.
வெயில் வர வர
ஏன்னா காப்பிரைட் ரைட் வந்துடாது.
காப்பி என்னது
சரி சாரி, அதான் யூடியூப்பில் இது வந்துடாதான் கேட்டேன்.
இதே என்ன வந்துடாது சொல்லு.
அதான் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களே.
என்ன ஸ்ட்ரைக்கு?
இல்லைடா,
என்ன இல்லைடா,
ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரக்கு கொடுப்பாங்களாடா?
ஸ்டக்கா?
ஆமாடா, you ஆமாம், ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரக்கு.
first சொன்னது ஸ்ட்ரைக்கு தான்டா. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வருமே. ஐயோ நீ நானே சொல்லேன்டா, காப்பி ரைட் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க. Copy right, copy right strike அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு மாட்டாங்கன்னு கேட்டேன்.
அவர் வீடியோ நான் எடுத்து போட்டால் தான் கொடுப்பாங்க. நான் சொந்தமாக வீடியோ எடுத்து போட்டு வாய்ஸ் கொடுத்தாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஓகே.
ம் அங்கே தான் போகலான்னுக்குறோம். ம் ஆனைக்கட்டி மலை. பா மேகம் உராசிட்டு போகுது பாருங்க அப்படியே.
அது ஏன்டா ஆனை கட்டி மலை வந்துச்சு, பூனை கட்டி மலை வரக்கூடாது?
ஆனைக்கட்டி மலைன்றதுனால யானைகள் அதிகமாக நடமாடும் பகுதி அங்கே, ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாக. ஆனால் நம்ம போகலாம் தான், பொதுமக்கள்லாம் போகலாம். அங்கே நிறைய கிராமங்கள்லாம் இருக்குது.
கேரளால யானைன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனைன்னு.
ஆனை ஆனைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நிறைய யானைகள் இருக்கிறதுனால அது ஆனைக்கட்டி மலை. ஆனால் அது மலை பேர் ஆனைக்கட்டி மலை, யானைக்கட்டி மலை, ஆனைக்கட்டி மலை.
யானை கட்டி ஆள்ற மலை.
ஆ ஐயோ வேறு லெவல்ரா மலை.
ஏய் வேற ஏய்.
உண்மைதான். யா அதாவது யானை கட்டி ஆளுகிற மலை ஆனைக்கட்டி மலை, ஆனை கட்டி.